தொகுதி 7, பாடம் 1. என் வகுப்பறை. செவிமடுத்துக் கூறுக. த ப ர வ கு இப் ப றை வகுப்பறை. அ ரி வி இப் பு அறிவிப்பு. மி இன் வி சி ரி மின்விசிறி. து டை இப் ப இம் துடைப்பம். ஏ ழு து ப ல கை எழுதுபலகை. அ ழி இப் பா இன் அழிப்பான். பு இத் த க இப் பை புத்தகப்பை. பெ இன் சி இல் பென்சில்.
தொகுதி 7, பாடம் 1, என் வகுப்பறை. செவிமடுத்து இணைத்துக் கூறுக. பு ரு பெ ரை து தி. பு இத் த க இம் புத்தகம். அ ரை அறை. பெ இன் சி இல் பென்சில். க இ ரு கயிறு. து டை இப் ப இம் துடைப்பம். தி ரை திரை.